வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்களுடன் பிரித்தானியாவில் இன்று அதிரடியாக அறிவிக்கப்படவுள்ள சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் தஞ்ச கோரிக்கையாளர்களுக்கான புதிய இறுக்க விதிகள் குறித்தும் விடயங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவை சுற்றிய வளிமண்டல தாளமுக்க பகுதி தொடர்ந்தும் அந்த தீவு பகுதியில் நிலைத்திருப்பதால் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவும் மேகமூட்டமும் இன்று நிலவி வருகிறது. ஒப்பீடு ரீதியில் இலங்கையின் ஏனைய பகுதிகளை விட வடக்கு கிழக்கில் யாழ்ப்பாணம் உட்பட்ட சில இடங்களில் மழை வெளுத்து வாங்கியுள்ளது. திருகோணமலை பகுதியின் வானிலை தாளமுக்க நிலை அங்கு தொடர்ந்தும் நிலை கொண்டிருந்தாலும் அந்த நகரில் நேற்று முன்தினம் முதல் திடீர் அமுக்க நிலையை ஏற்படுத்திய இனப்பதற்ற நிலையொன்று சட்டவிரோதமாக அங்கு அமைக்கப்பட முனைந்த திடீர் புத்தர் சிலை நேற்றிரவு sri lanka காவல்துறையால் அகற்றப்பட்டதுடன் மெல்ல மெல்ல தணிவுக்கு வருவதாக தெரிகின்றது. நேற்று முன்தினம் காலையில் திருமலை கடற்கரை பகுதிக்கு சென்ற பௌத்த காவிகள் உள்ளடங்கிய குழு ஒன்று அங்கு குட்டியான ஒரு விகாரை ஒன்றை அமைப்பதற்குரிய கட்டுமான பணிகளை அடாவடியாக தொடங்கியதும் தமிழர்கள் பதற்றத்துக்குள்ளானார்கள். கடலில் இருந்து முன்னூறு மீட்டர் வரையான தூரம் கரையோர பாதுகாப்பு சபையின் அதிகாரத்தின் கீழ் இருந்தாலும் திருமலை நகரசபையும் இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருந்தாலும் திடீரென இந்த சட்டவிரோத கட்டுமான பணிகளும் புத்தர் சிலையொன்றை அங்கு நிர்மாணிப்பதற்கான நகர்வுகளும் இடம்பெற்றதால் தமிழர்கள் கொந்தளித்துக் கொண்டார்கள். இந்த விடயத்தில் ஆரம்பத்தில் கடலோர பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் sri lanka காவல்துறைக்கு முறையீடு ஒன்று செய்ததை அடுத்து அந்த இடத்திற்கு சென்ற காவல்துறை அதிகாரிகள் சிலர் அங்கு நின்ற பௌத்த பிக்குகளிடம் பம்மி பதுங்கி இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை நிறுத்துமாறு கோரிய போதிலும் அந்த பிக்குகள் அதற்கு செவிசாய்க்கவில்லை. இதனால் கட்டுமான பணிகள் தொடர்ந்தது. தமிழ் மக்களின் பதற்றமும் அவர்களின் எதிர்வினையும் அதிகரித்தது. இது அரசியல் எதிர்வினைகளையும் கொழும்பிலிருந்து தூண்ட வைத்தது. அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை அது தனது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலியில் நாட்டில் எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல, அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்தவர்கள்தான் என்ற விடயத்தை முன்னகர்த்தி அதற்கு ஏதுவாக சில நகர்வுகளையும் செய்து வருகின்றது.
ரணில் விக்ரமசிங்கவின் ஆகஸ்ட் மாத கைது கூட இதன் அடிப்படையிலும் தான் இடம்பெற்றது. இந்த நிலையில் திருமலையில் உள்ள கடலோர பாதுகாப்பு துறைக்கு தெரியாமல் ஒரு புத்தர் சிலையை வைக்கும் அளவுக்கு பௌத்த பிக்குகள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா என்ற ஒரு வினா எழுந்து கொண்டதால் இந்த திடீர் குடியிருப்பு புத்தரை வேறு வழியின்றி அகற்றும் ஒரு நிலைமை sri lanka அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் sri lanka வின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவில் இந்த சிலையை அகற்றுமாறு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலிடத்து உத்தரவால் இந்த சிலை காவல்துறையால் அகற்றப்பட்ட போது அந்த நகர்வில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரியை காவியுடை அணிந்த பிக்கு ஒருவர் ஆக்ரோஷமாக தூசித்து கன்னத்தில் அடித்த காட்சிகளும் காணொளிகளில் வலம் வருகின்றன. தற்போது குறித்த சட்டவிரோத புத்தர் சிலை அகற்றப்பட்டாலும் அங்கு அதனை அமைப்பதற்காக சட்டவிரோதமாக ஆரம்பிக்கப்பட்ட கட்டுமானங்கள் இன்னும் அகற்றப்படாமல் இருப்பதால் இந்த கட்டுமானங்களும் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தமிழர் தரப்பில் இருக்கின்றன. இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு முன்னர் கிழக்கில் இன்னொரு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டது. குறிப்பாக நியூசிலாந்தை சேர்ந்த பெண் உல்லாச பயணி ஒருவர் திருக்கோவில் பகுதியில் ஓட்டோ ரிக்ஷா எனப்படும் முச்சக்கர வண்டியை ஓட்டிச் சென்ற போது அவருக்கு தனது அந்தரங்க உறுப்பை காட்டி பாலியல் தொந்தரவு செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் தீவிரமாக தேடப்பட்டார். இந்த செய்திகள் பரபரப்பாக உலா வந்திருந்தன. குறித்த நபர் குறித்த நிழல் படங்கள் கூட காவல்துறையால் வெளியிடப்பட்டு அவரை பிடிப்பதற்கான வேட்டை நடந்தது. இறுதியில் கடலை வியாபாரியான குறித்த நபர் தனது அடையாளத்தை மாற்றிக்கொள்வதற்காக தலைமுடியை முற்றாக மொட்டையடித்து உலா வந்தாலும் கல்முனை மருதமுனை பகுதியில் வைத்து நேற்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரும் அவரது மனைவியும் திருக்கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வாடகை அடிப்படையில் பல வதிவிடங்களில் வசித்து வந்ததால் அவர்களின் அடையாள அட்டைகளின் நிழற்பட பிரதிகளை கொண்டு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். ஆக மொத்தம் இலங்கையில் வசிக்காமல் விட்டாலும் அந்த தீவுக்கு ஒரு சுற்றுலா பயணியாக சென்ற ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த இந்த அவமதிப்பு மற்றும் பாலியல் துன்புறுத்தல் கண்டிக்கப்பட்டு அதனை செய்தவர் கைது செய்யப்பட்டாலும் தமிழ் மக்களின் பூர்வீக இடங்களில் அடாவடிகளை செய்யும் பௌத்த பிக்குகள் இன்னமும் சட்டவிரோத சிலை ஒன்றை அகற்றும் பணியை செய்த காவல்துறை அதிகாரியின் கன்னத்தில் அறைந்து கொள்ளும் அளவுக்குத்தான் பௌத்த பிக்குகளின் மேலாதிக்கம் அனுரகுமாரவின் ஆட்சியிலும் இருப்பதை தெளிவாகவே காண முடிந்தது. sri lanka காவல்துறை சுயாதீனமான ஒரு கட்டமைப்பை கொண்டுள்ளதாக கூறப்பட்டாலும் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் அவரது கண்காணிப்பில் உள்ள காவல்துறை நாட்டில் விரவியுள்ள போதை மற்றும் பாதாள மாபியாக்களை ஒடுக்க தீவிரப்பட்டாலும் பௌத்த பிக்குகளின் விடயத்தில் காவல்துறையாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்களிடம் அடிவாங்கும் ஒரு யதார்த்தமான நிலையை நேற்று திருமலையிலும் காண முடிந்தது. அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தை பொறுத்தவரை மாபியாக்களையும் போதை குழுக்களையும் ஒடுக்குவதற்கு அது தற்போது தீவிரம் காட்டுகின்றது. அதற்கு ஒப்பான செய்திகளும் வரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் கொழும்பில் செயற்படும் தமிழ் மாபியாக்கள் மீதும் sri lanka காவல்துறையும் சிஐடியும் தமது பிடியை இறுக்கிக் கொள்கின்றன.
அதன் அடிப்படையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த ஏழாம் தேதி புகுடுகண்ணா எனப்படும் பாதாள உலகமுமான பாலச்சந்திரன் புஷ்பராஜாவின் கூட்டாளி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இன்னொரு பெண்ணும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பெண்தான் வெளிநாட்டில் இயங்கும் பாதாள உலக தலைகளின் ஒரு முகவராக இருந்தவர் எனவும், இவர்தான் கொலையாளிக்கு உந்துருளி ஒன்றை வழங்கியவர் எனவும், கொல்லப்பட்டவர் பயணித்த வீதிகள் தொடர்பான தகவல்களை கொலையாளிகளுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு வயதான பெண்தான் வழங்கியதாகவும் sri lanka சிஐடியினர் பரபரப்பான இன்னொரு விடயத்தையும் தற்போது வெளியிட்டுள்ளனர். ஆக மொத்தம் இலங்கையில் நாட்டின் சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடுப்பவர்களையும் ஊழல்வாதிகளையும் இல்லையென்றால் பாதாள உலக முகங்களையும் ஒடுக்க sri lanka காவல்துறை இல்லையென்றால் அதன் சிஐடியினர் இந்தோனேஷியா, நேபாளம், பிரித்தானியா என பறந்து தமது நகர்வுகளை சென்றாலும் அதே காவல்துறையின் இன்னொரு பகுதி சட்டவிரோத புத்தர் சிலை ஒன்றை அகற்றினால் பிக்குகளிடம் அடிவாங்கும் ஒரு அவல நிலையைத்தான் எதிர்கொள்வதும் இன்னொரு கசப்பான யதார்த்தமாக உள்ளது. இவ்வாறான பரபரப்பான செய்திகள் இலங்கை தீவில் இடம்பெற்ற நிலையில் சந்தடி சாக்குகள் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயமும் நடந்தேறி இருக்கின்றது. அது அமெரிக்காவும் sri lanka வும் கடந்த வெள்ளிக்கிழமை செய்து கொண்ட பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பின்னால் இருக்கக்கூடிய விடயமாகின்றது. sri lanka வுக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங் மற்றும் அனுரவின் பாதுகாப்பு பிரதிநிதியான துணை பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேரியா ஆகியோரின் பிரசன்னத்துடன் அமெரிக்காவின் மொண்டானா தேசிய காவல்படையின் பிரிகேடியர் ஜெனரல் ட்ரெண்டன் கிப்சனுக்கும் sri lanka வின் பாதுகாப்பு செயலாளரும் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொண்டாவுக்கும் இடையில் இந்த ஒப்பந்தம் ஒப்பேற்றப்பட்டது. இருதரப்பு பாதுகாப்பு உறவுகளில் இது ஒரு மைல்கல் என குறிப்பிட்டுள்ள அமெரிக்க தூதர் ஜூலி சங், இந்தோ பசிபிக் பகுதி பிராந்திய மற்றும் தொழில்நுட்ப இராணுவ ஒத்துழைப்புக்கான உறுதிப்பாட்டுக்கு இந்த டீல் முக்கியமானது எனவும் குறிப்பிடுகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சுழிபோடப்பட்ட இந்த மொண்டானா sri lanka டீல் அடுத்த ஆண்டின் கோடை காலத்தில் அமெரிக்க படையினரும் இலங்கையில் களமிறங்கி பயிற்சிகளை செய்யும் வகையில் ஒரு முக்கியமான கட்டத்தை எடுக்க உள்ளது. கடல் பாதுகாப்பு, காட்டுத்தீ அணைப்பு, வெள்ள நிவாரணம் போன்ற பேரிடர் மேலாண்மை ஒத்துழைப்பு, போதைப்பொருள் கடத்தல் முறியடிப்பு போன்ற விடயங்களுக்காக இந்த டீல் மேலோட்டமாக குறிப்பிடப்பட்டாலும் அமெரிக்க துருப்புக்களை இலங்கையில் களமிறக்கும் வகையில்தான் இந்த ஒப்பந்தத்தின் சூட்சுமங்கள் உள்ளன. இப்போது இந்த ஒப்பந்தத்தை செய்த மொண்டானா படைப்பிரிவு இரண்டாம் உலக போர்க்காலத்தில் பசிபிக் பிராந்திய போரில் ஈடுபட்ட ஒரு அமெரிக்க அணி என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதனால் தான் தமது மொண்டானா படையணி இந்த ஒப்பந்தத்தின் மூலம் sri lanka படைத்துறையுடன் தோளோடு தோள் நிற்பதில் பெருமை கொள்வதாக மொண்டானாவின் பிரிகேடியர் ஜெனரல் இலங்கையில் வைத்து குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தம் கமுக்கமாக ஒப்பேற்றப்பட்ட நிலையில் பாட்டலி சம்பிக்க ரணவக்க போன்றவர்கள் இந்த விடயத்தை முகர்ந்து பிடித்து அனுர அரசாங்கம் அமெரிக்காவுடன் செய்து கொண்ட அனைத்து பாதுகாப்பு ஒப்பந்தங்களையும் உடனடியாக வெளியிட வேண்டும், மக்களுக்கு அதனை பகிரங்கப்படுத்த வேண்டும், நாடாளுமன்றத்தில் அந்த ஆவணப்பிரதிகளை சமர்ப்பிக்க வேண்டும் என கோருகிறார். அமெரிக்காவுடனான இவ்வாறான ஒப்பந்தங்கள் இலங்கையின் எதிர்காலத்தை நேரடியாக பாதிக்கும் என்பதால் இந்த புதிய ஒப்பந்தத்தின் ஆவணங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அனுரகுமார திசாநாயக்காவை வலியுறுத்தி இருக்கிறார். ஆனால் இவ்வாறான ஒப்பந்தங்கள் யாவும் அமெரிக்கா ஏற்கனவே வைத்த செக்மேட் நகர்வுகளின் அடிப்படையானது என்பதுதான் புரிதலுக்குரிய விடயமாகும். ஏனென்றால் கடந்த ஜூலை மாதம் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது வரிப்போரில் இலங்கைக்கு நிவாரணம் வழங்கி அமெரிக்கா நோக்கிய இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு இருபது சதவீத வரி என ஒரு தளர்வு நிலையை நிர்ணயம் செய்தபோது இவ்வாறான டீல்களின் சாத்தியங்கள் இருந்தன. இது குறித்து அன்றைய செய்தி வீச்சும் குறிப்பிட்டிருந்தது. இலங்கை தீவை பொறுத்தவரை ஆரம்பத்தில் அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரி பின்னர் முப்பதாக குறைக்கப்பட்டது. எனினும் அந்த முப்பது சதவீத வரியும் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி முதல் இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டு நடைமுறையில் உள்ளது. அன்று அமெரிக்கா ஸ்ரீலங்கா மீதான கருணையால் இல்லையென்றால் பச்சாதாபத்தால் இந்த வரி குறைப்பை செய்யவில்லை. மாறாக ஸ்ரீலங்கா தரப்பிலிருந்து வாஷிங்டனுக்கு சில டீல்கள் உறுதிப்படுத்தப்பட்டதால், அதற்குரிய உறுதிகள் வழங்கப்பட்டதால் இந்த நிலை வந்ததை செய்தி வீச்சு அன்றையே சுட்டிக்காட்டியிருந்தது. இலங்கைக்கு அமெரிக்கா விதித்த முப்பது சதவீத வரி இருபது சதவீதமாக குறைக்கப்படுவதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் திரைசேரி செயலாளர் ஹர்ஷன சூரியப்பெருமா குழு அமெரிக்காவில் நின்றது. ஆனால் அந்த குழு அங்கு செல்வதற்கு முன்னரே அனுரகுமார திசாநாயக்கா வாஷிங்டனுடன் ஒரு இணையவழி மெய்நிகர் கலந்துரையாடல்களை நடத்தி கொண்ட போதுதான் இவ்வாறான மறைமுகமான டீல்களுக்கான சுழி போடப்பட்டது. அனுரகுமார திசாநாயக்கா இல்லையென்றால் அவரது ஜேவிபி அமெரிக்காவை முன்னைய நாட்களில் கடுமையாக விமர்சித்துக் கொண்டாலும், அமெரிக்காவை ஒரு ஏகாதிபத்திய நாடாக ஜேவிபி கடுமையாக சாடிக்கொண்டாலும், இப்போது ஆட்சி தரப்பு என்ற வகையில் அமெரிக்காவிற்கு அது வேறு வழியின்றி சில இசைவுகளையும் சமரசங்களையும் வெளிக்காட்ட வேண்டித்தான் வருகின்றது. அந்த வகையில் தான் அனுரவின் தலையசைப்புடன் இந்த புதிய பாதுகாப்பு டீல் ஒப்பேற்றப்பட்டுள்ளது. ஆனால் இந்த புதிய பாதுகாப்பு டீலின் அடிப்படையில் என்னென்ன விடயங்கள் அமெரிக்காவால் இலங்கையில் நகர்த்தப்படும் என்பதை அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோடை காலம் பகிரங்கமாகவே புலப்படுத்தும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமூத் தனது உள்துறை அமைச்சக பொறுப்பில் எழுபத்தைந்து நாட்களை இன்னும் தாண்டாத நிலையில் பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களை கடுமையாக குறைத்துக் கொள்ள மிகவும் கடுமையான நடவடிக்கைகளை அவர் அறிவித்து வருகின்றார். இந்த நிலையில் அவரது முக்கியமான அறிவிப்புகள் இன்று பகிரங்கப்பட உள்ளன.
முன்னைய கன்சர்வேட்டிவ் அதாவது பழமைவாத ஆட்சியிலும் சரி, புதிய தொழிற்கட்சியின் ஆரம்ப நாட்களிலும் சரி, உள்துறை அமைச்சர்களாக இருந்த அனைவருமே சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்த நிலையில் பிரித்தானியாவில் அதிதீவிர வலதுசாரிகள் எழுச்சி அடைந்தார்கள். குறிப்பாக நைஜல் ஃபராஜின் ரிஃபார்ம் யூகே கட்சி பெரும் எழுச்சி அடைந்தது. கருத்து கணிப்பில் அதுதான் மக்களின் ஆதரவை பெற்ற ஒரு கட்சியாகவும் இருக்கிறது. இந்த நிலைமையானது வேறு வழியின்றி கடுமையான சீர்திருத்த நகர்வுகளை குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களின் விடயத்தில் எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையை தற்போதைய சர் கேர் ஸ்டார்மரின் தொழிற்கட்சி அரசாங்கத்திற்கும் உருவாக்கியுள்ளதால் அதன் உள்துறை அமைச்சர் தனது சாட்டையை சுழற்ற தலைப்படுகின்றார். அந்த வகையில் இனிமேல் பிரித்தானியாவில் வழங்கப்படும் அகதி நிலைகள் தற்காலிகமாகவும் வழக்கமான மதிப்பாய்வுகளுக்கு உட்பட்டதாகவும் மாறப்போகின்றது. அந்த மதிப்பாய்வுகளில் அகதிகளின் நாடுகள் பாதுகாப்பான நாடுகளாக கருதப்பட்டால் அகதிகள் மீண்டும் அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்படும் நிலைமையை எதிர்கொள்வார்கள். அத்துடன் பிரித்தானியாவில் அகதி தஞ்ச கோரிக்கை அனுமதிக்கப்பட்டவர்கள் கூட அங்கு நிரந்தர வதிவிட உரிமைக்கு விண்ணப்பிக்க இருபது ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டிய புதிய விதிகளும் இன்று பகிரங்கப்பட உள்ளன. புகலிடம் கோரும் முயற்சியில் சிறார்களாக நடிக்கும் வயது வந்தவர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இனி செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்பட்டு ஏஐ மூலம் அவரது முகத்தின் அடிப்படையில் வயது மதிப்பிடப்பட்டுத்தான் அவர் சிறார் அகதியா இல்லையா என்ற முடிவு உள்துறை அமைச்சகத்தால் எடுக்கப்படும். அத்துடன் அகதிகள் பிரித்தானியாவில் தங்கிக் கொள்வதற்கும் அவர்கள் வேலைகளை செய்வதற்கும் கல்விகளை கற்பதற்கும் வரையறுக்கப்பட்ட வாய்ப்புகளே வழங்கப்படும் எனவும் புதிய விதிகள் கூற உள்ளன. தஞ்ச கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும் ஒருவருக்கு இனிமேல் ஒரே ஒரு மேன்முறையீடு செய்ய மட்டுமே அனுமதி வழங்கப்படும். அந்த மேன்முறையீட்டில் அவர்கள் தோல்வியுற்றால் அவர்கள் உடனடியாகவே நாடு கடத்தலை எதிர்நோக்கிக் கொள்வார்கள். இதற்கும் அப்பால் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இதுவரை தானாக கிட்டிய சலுகைகள் யாவும் முடிவுக்கு வர உள்ளன. அத்துடன் சட்டவிரோத குடியேறிகளை விரைவாக நாடு கடத்திக் கொள்வதற்கான புதிய திட்டங்களும் இன்று அறிவிக்கப்பட உள்ளன. சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றுக்கொள்வதில் குறித்த குடியேறிகளின் நாடுகள் ஒத்துழைக்காமல் விட்டால் அந்த நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு விசா வழங்குவதை பிரித்தானியா நிறுத்தும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் பாணியிலான விசா தடை எச்சரிக்கையையும் பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமத் கூறுவது இன்னொரு முக்கியமான விடயம். அந்த வகையில் மூன்று ஆப்பிரிக்க நாடுகளான அங்கோலா, நமீபியா மற்றும் கொங்கோ ஆகியவற்றுக்கு விரைவில் விசா தடை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மூன்று நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் குற்றவாளிகள் பிரித்தானியாவில் இருப்பதாக கூறப்பட்டதை தொடர்ந்து அந்த நாடுகளுக்கான விசா தடை எச்சரிக்கை வந்துள்ளது. இன்று அமைச்சர் ஷபானா முகமது நாடாளுமன்றத்தில் தனது திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது இந்த விடயங்கள் எல்லாம் பகிரங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஒட்டுமொத்தமாக நோக்கினால் இதுவரை பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு ஒரு கோல்டன் டிக்கெட் எனப்படும் தங்கச்சீட்டு இருப்பதை மறக்க முடியாது. ஆனால் அந்த தங்கச்சீட்டு இனிமேல் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என அம உள்துறை அமைச்சர் கூறுகின்றார். இந்த தங்கச்சீட்டு தான், அதாவது இந்த கோல்டன் டிக்கெட் தான் பிரித்தானியாவில் புகலிட விண்ணப்பங்களை ஆயிரக்கணக்காக பல்லாயிரக்கணக்காக அதிகப்படுத்தியதாகவும் அமைச்சர் விசனப்படுகிறார். இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது முந்தைய இறுக்கமான நிலைப்பாட்டிலிருந்து ஒரு சடிதி திருப்பத்தை எடுத்திருக்கின்றார். அந்த சடிதி திருப்பத்துக்குரிய விடயம் பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் தொடர்பான கோவைகள் தொடர்பானது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான கோவைகளை வெளியிடுவதற்கு அனுமதித்து வாக்களிக்குமாறு அமெரிக்க காங்கிரஸில் உள்ள தனது தரப்பு உறுப்பினர்களான குடியரசு உறுப்பினர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். தன்னிடம் மறைப்பதற்கு எதுவும் இல்லை என குறிப்பிடும் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை செய்திருக்கின்றார். பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் தொடர்பில் இருந்ததாகவும், அதேபோல பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூவும் அவருடன் தொடர்பில் இருந்ததான சர்ச்சையான செய்திகள் எல்லாம் பரபரப்பாக உலா வந்தன. அதற்கு ஆதாரமான செய்திகளும் வந்திருந்தன. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சிறையில் இருக்கும்போது தற்கொலை செய்து கொண்டார். ஆயினும் அவர் அரசியல் பிரபலங்கள் மற்றும் அமெரிக்காவின் பிரபல புள்ளிகளுக்கு இந்த பாலியல் முறைகேடுகளை செய்வதற்கு உதவினார் என்ற குற்றச்சாட்டுக்கள் உள்ள நிலையில்தான் எப்ஸ்டீனின் கோவைகளை வெளியிடுவதற்கு காங்கிரஸில் ஆதரவு வாக்கை வழங்குமாறு குடியரசுக் கட்சியினருக்கு ட்ரம்ப் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை முன்னைய நிலைப்பாட்டில் இவ்வாறான கோவைகள் வெளியிடுவதற்கு அவர் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது அவர் அந்த விடயத்தில் ஒரு ஜூ வடிவ திருப்பத்தை எடுத்திருக்கிறார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.